விஜய்க்கு முருகதாசுக்கும் தயாரிப்பாளர் கிடைக்காம லைக்கால நடிக்கிறாங்க. தொடக்கத்தில் விட்டுட்டு முக்காவாசி படம் முடியும் போது கத்தி படத்தை நிறுத்துனா நீங்கள் லைக்கா நிறுவனத்தை எதிர்க்கிறீங்களா, விஜய் எதிர்க்கிறீங்களா, இந்த படத்தை எதிர்க்கிறீங்களா? உங்கள் நோக்கம் என்ன? இப்போ அது ரொம்ப முக்கியம். யாரு அவ என் படம் என்னவா வருது? படம் அருமையான படமா வரப்போகுது, அதை எதுக்கு போட்டு எதிர்த்துக்கிட்டு கிடக்குற?
சீமான் சாருக்கு வந்து விஜய் வந்து கால் ஷீட் கொடுக்குறாரு அப்படின்னு நிறைய செய்திகள் சார். இதுக்கான ஒரு கிளியர்.
இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனம் இல்லை. மூணு வருஷம் காக்க வச்சுட்டு நடிக்கல அவர். நியாயமா பார்த்தா அவர் மேல எனக்கு கோபம் தான் இருக்கணும். மூணு வருஷம் காத்திருந்தேன், நடிக்கல. அது தனிப்பட்ட முறையில ஒரு தமிழனா ஒரு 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 நியாயமானவனா காப்பாற்ற வேண்டியிருக்கு. உண்மையிலே அவன் குற்றவாளின்னு சொல்லுங்க. வா, நானே படத்தை நிறுத்திடுவேன். இதெல்லாம் இதெல்லாம் கொடுமை இல்லையா? ரத்த சரித்திரா படத்தை நடிச்சிருக்காரு சூர்யா. அவர் கூட நடிக்கிற துணை சக நடிகர் வந்து அந்த விவேக் ஓபராய் போயிட்டாரு இலங்கை. சூர்யாவை அனுப்பிச்சு வச்சாரு. அவன் போயிட்டான். அவன் போய் ராஜபக்சே கூட நின்றுட்டு வந்துட்டான். உடனே இந்த படத்தை நிறுத்திடணும். சூர்யா என்ன பண்ண, அசின்னு போய் கண்ணாடியை போட்டோம் மகனோட போய் நின்றுக்கிட்டு அவன் ராஜபக்சே கூட சுத்தி நின்றுட்டு வந்துருச்சு. உடனே அது பாதி படத்துல போயிட்டு வந்துருச்சு. காவலன் படத்தை நிறுத்திடு, விஜய் நடிச்சது. விஜய் அனுப்பிச்சு வச்சாரு, போயிட்டு அப்படி சுத்தி பார்த்து வந்துட்டு. அப்போ பொறுப்புடனோடு இது பண்ணணும். சும்மா வெறும் தகராறு பண்ணிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது அது ஒரு தேசிய விடுதலை போராட்டத்தை வழிநடத்தி பலாயிரக்கணக்கான இளைஞர்களை ஒன்றிணைச்சு முன்னெடுத்து போற ஒருத்தனுடைய வேலை அது இல்லை. ரொம்ப கவனமா செய்யணும். லைக்காவை நான் இப்பவும் எதிர்க்கிறேன். கத்தி படத்தை எதிர்க்க வேண்டிய தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். கத்தி படம் என் மொழிக்கும் இனத்திற்கும் எதிரானது இல்லை, அது உறுதியா எனக்கு தெரியும். தமிழகத்தில் முருகதாஸ் எடுத்த படத்திலே மிகச்சிறந்த படமா அது வரப்போகுது. அதுவும் எனக்கு அது எதுக்கு போட்டு சிதைக்கிறீங்க? இன்னைக்கு தான் இந்த இனத்துல ஒருத்தன் உச்ச நட்சத்திரமா உயர்ந்த நடிகனா வளர்ந்து வரான். இவளால எம்ஜிஆரை கொண்டாடணும் ஒரு ஐம்பது வருஷம், அப்புறம் முப்பது வருஷமா ரஜினிகாந்தை கொண்டாடணும். இன்னைக்கு தான் அந்த இடத்துக்கு ஒரு தமிழ் புள்ள வரான், அவனை கொன்னுறாங்க. இதான் வேலை. சுத்த பைத்தியக்காரன். கத்தி படம் கருத்து என்ன? கத்தி படம் என் மொழிக்கும் இனத்துக்கும் எதிராக வந்தா நீங்க எல்லாம் யாரும் தேவையில்லை, நானே ஒரு ஆள் போராடி நிப்பாட்டி. அது படம் இனத்துக்கு ஆதரவான படம், எதிரான படம் இல்லை, அவசியமான படம். போது தானே கருத்து சுதந்திரம்ங்கிறது ஒரு தணிக்கை வந்து அதை அனுமதிக்குது, உள்ளதை தான் சொல்லியிருக்குது. இதில் எதுவும் ஒன்றும் மெர்சல் படத்தில் சொன்னதில் வந்து என்ன தவறு இருக்குது? தெரு தெருவாக ஊர் ஊராக நான் பேசினேன், எனக்கு பதில் சொல்ல வேண்டியதானே? அது அந்த படத்தில் வந்தோடனே அது ஏன் இவ்வளோ பதட்டம் அடைகிறீங்க? ஆள போகிறான் தமிழன்னு ஒரு பாட்டுக்கே இவ்வளோ பதறீல, அப்போ ஆண்டா என்ன ஆவீங்க? புரியல. அதெல்லாம் சும்மா அது ஒரு நீங்கள் இங்கே பாருங்க, கருத்தை கருத்தாக எதிர்கொள்ளணும். இந்த படத்தில் வர்றது இது தவறான செய்தி, இது ஏற்புடையதுலன்னு ஒரு கருத்தரங்கம் நடத்துங்க, ஒரு கூட்டத்தில் நடத்தி பேசுங்க. அதை விட்டுட்டு அதை நீக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், ஆ அப்படின்னு அரசுக்கு எதிராக வாயே திறக்காதேங்கிறது என்ன மக்களாட்சி, என்ன ஜனநாயகம், என்ன கருத்து சுதந்திரம்? ஒரு நடிகராக இருக்கிறனால சும்மா அச்சப்படுத்தி பார்க்குறாங்க. ஏன்னா ஒன்று ஒரு ஒரு ஒன்று வச்சுருக்காங்க, ஆகுன்னா வருமான வரி சோதனை ஒன்று வச்சுருக்காங்கல்ல, அதை வச்சு மிரட்டுறதான். ஏன் எனக்கு நான் தான் பேசினேன், என்னை என்னை மிரட்டி பாருங்களேன். அரசு எது வேணாலும் செய்யலாம், அதை எதிர்த்து அவர் பொதுவாக இலவசங்கள்ங்கிறது கூடாதுங்கிறதுக்காக தான் அதை பதிவு செய்கிறாங்க. அதை வந்து தன் தனக்கு எதிரானது, தன் அரசுக்கு எதிரானதுன்னு நினைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதுக்கு இது போய் என்ன இதை தடை பண்ணுற அளவுக்கு என்ன இருக்குது? அப்படியெல்லாம் கொண்டு வந்தால் அதை எதிர்த்து நாங்கள் பெரிய அளவுக்கு போராடுவோம். இது அவசியமற்றது. ஆனால் இதில் என்னென்னா, இந்த காட்சியை இவ்வளவு தூரம் எடுத்துக்கிட்டு அதை நீக்கியே தீரணுங்கிற அளவுக்கு அது ஒரு ஒரு பெரிய குற்றமாக நான் நினைக்கல. அது அது ஏன் அவங்களுக்கு இவ்வளவு தூரம் கோபம் வருது? நடந்ததை தானே சொல்கிறோம். இந்த அரசுகளை விமர்சிக்கிறதுக்கு கோபம் எதுக்கு வருது?
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன, இது இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம். அது
ஒரு தலைவன் உன்னை நல்வழிப்படுத்துறதா இருந்தா எவனாவது இந்த மேடையில எனக்கு மாலை போட்டு பாத்திருக்கியா? வாழ்கன்னு கத்தி பாத்திருக்கியா? எனக்கு துண்டு போர்த்தி பாத்திருக்கியா? பாத்திருக்கியா நீ? எவனாவது எங்க காலில் விழுந்து பாத்திருக்கியா? பாத்திருக்கியா? எங்க காலில் விழுந்து பாத்திருக்கியா? ஏன்? நான் இந்த மண்ணின் மகன், என் அண்ணன் தம்பி அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
உண்மையிலே நீ என் தம்பிய எனது எனது எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாமாடா பயப்படுறது? அதுவே ஒரு அடிமை, மோடி அடிமை. ஆறு மாசம் கழிச்சு பதவியிலிருந்து கீழே இறங்குனா பக்கத்து வீட்டுக்காரன் மதிக்க மாட்டாங்க. நீ போய் அதிலெல்லாம் பார்த்து
நான் சொன்ன உருவ படங்களுக்கு பால் ஊத்துவதை தடுங்கள் என்று என் தம்பி விஜய், என் தம்பி சூர்யாவும் தன் ரசிகர்களை பால் ஊத்த அனுமதிக்கல. ஆனால் இதுவரை இதுவரை ரஜினிகாந்த் தன் படத்திற்கு பால் ஊத்த அனுமதிக்கிறார் இல்லையா?
நீங்க நல்லது சொல்றீங்க, சரி, வாயில சிகரெட்டை வச்சுட்டு என்ன நல்லது சொல்றீங்க? அது சரியான வழிகாட்டுதல் இல்லை. அது தம்பி விஜய் போன்ற ஒரு உயரத்தில் இருக்கிற பின்பற்றக்கூடிய பல ஆயிரக்கணக்கான இளைஞர்களை வச்சிருக்கிற ஒருவர் வந்து செய்யக்கூடாது. ஏற்கனவே ஐயா அன்புமணி பல தடவை குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப அது இது வந்து இதனால பல பிரச்சனைகள் வந்திருக்கு. அவர் தவிர்த்துக்கு அப்படி என்ன நம்ம காட்சி ஒண்ணு சொல்ல சொல்ல வேண்டியது இருக்கு, கைதட்டு வாங்க வேண்டியது இருக்கு. அது ஒண்ணும் இல்லையே, அது தவறு. அவர் இனி வரும் காலங்கள்ல வந்து அதெல்லாம் தவிர்க்கணும். அதை இனி உணர்ந்து தம்பி விஜய் போன்ற எந்த நடிகருமே இந்த மாதிரி காட்சிகளை தவிர, அதுக்கு முன்மாதிரியா நமக்கு எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிறாங்க. அதை அக்கறையோடு தான் சொல்றேன், அதை பின்பற்றணும்.
என்னட்ட சொல்றான், இப்படி எல்லாம் பேசுனா அந்த அந்த இப்ப இந்துக்கள்லாம் ஓட்டு, டேய், என் இந்த கருத்தை ஏற்காதவன் என் ஓட்டனே இல்லையே, என் ஓட்டரே இல்லையே. இங்க சில பேரு அப்படிலாம் பேசுனா ரஜினிகாந்த் ரசிகர் கோச்சுக்கிட்டு ஓட்டு போட முடியாது. ரஜினிகாந்த் ரசிகர் ரஜினிக்கு தாண்டா போடுவான். இது கூட தெரியாத பைத்தியக்காரங்க. சின்ன சின்னதாக செய்த சமரசங்கள் தான்
என்னையும் என் இனத்தையும் முச்சந்தியில் கொண்டாந்து நிறுத்தி விட்டதை அன்பிற்குரிய மக்கள்.
கேளிக்கைகளையும் பொழுதுபோக்குகளையும் அதிக நாட்டம் கொண்ட ஒரு இன மக்களை புரட்சிக்கு தயார் செய்ய முடியும்.